ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? அகம்பாவம் உடையவர்கள் அவமானம் அடைவது தவிர்க்க முடியாது. அகம்பாவம் உடையவர்கள் அவமானம் அடைவது தவிர்க்க முடியாது. ரொம்ப அகம்பாவமா யாராவது இருந்தா பத்து பேர்ட்டையாவது அவமானப்பட்டுத்தான் திரும்ப உலகத்துல. அவ அகம்பாவமே இல்லைன்னா நீ எப்படி அவமானப்படுவ? எவ்வளவு பெரிய உண்மையை அவர் சொல்றாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர்கள் இறையன்பு, நாகூர் ரூமி, இவங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் எழுதுவாங்க. நாகூர் ரூமி ஒரு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு, அருமையான புஸ்தகம். அதுல சொல்றாரு, எங்கள் நபிகள் என்ன செய்தாருன்னு நபிகளை பத்தி பெருமையா சொல்றார். இந்த அராபுல வாழ்ந்த அராபியர்களுக்கு கர்வம் ஜாஸ்தியா. அராபியர்களுக்கு அவங்க குதிரையில உட்கார்ந்துருக்கும் போது சவுக்கு சாட்டை இருக்குல்ல, சாட்டை கீழே விழுந்தா குனிஞ்சு எடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா அவங்க அவங்க பிரைடு, அவங்க பெருமைக்கு அது கம்மின்னு. அராபிகள் குதிரையில் இருந்து சவுக்கு கீழே விழுந்தால் குனிவது அவமானம் என்று எடுக்க மறுத்தவர்கள். அப்படிப்பட்ட கர்வப்படுகிற அராபிகளை ஆறு வேளை இறைவனுக்கு தொழுகை நடத்து என்று தலை குனிந்து பணிய வைத்தவர் நபிகள் பெருமகனார். ஆறு வேளை கும்பிடு, கடவுள் உன்னோட பெரியவர்னு புரிஞ்சுக்கோ, எல்லாத்துக்கும் மேல ஒரு ஆற்றல் இருக்குன்னு புரிஞ்சுக்க அப்படின்னு குதிரை சவுக்கு கீழே விழுந்தா குனிய மறுத்த அராபிகளை கும்பிட வைத்தவர் நபிகள் பெருமகனார். யோசி, இயேசு, வடலூர் வள்ளலார், மாணிக்க வாசகர் எவ்வளவு பணிவா இருந்தாங்க பாருங்க. நீங்க மாணிக்க வாசகர் படம் பார்த்திருக்கீங்கல்ல, அவருடைய படம் முட்டுக்கு மேல இருக்கும் துணி. வள்ளலார் பார்த்திருக்கீங்கல்ல, கணுக்காலுக்கு மேல இருக்கும் அந்த வேஷ்டி. இப்போ ஒரு விஷயம் சொல்லட்டுமா? மெக்காவுக்கு யாத்திரை போறாங்க பாருங்க, ஹஜ்ஜி யாத்திரை போறாங்க பாருங்க, அவங்களுக்கு எழுதப்பட்ட விதி என்ன தெரியுமா? தைக்கப்படாத இரண்டு உடையுடன் வா, தைக்கப்படாத இரண்டு உடையுடன் வா. இன்னொன்னு, கணுக்காலுக்கு மேல இருக்கணும், கட்டியிருக்கிற வேஷ்டி கணுக்காலுக்கு மேல இருக்கணும். ஏன் சார்? தரையில புரளும்படியா போகும்போது நம்முடைய கர்வம் வெளிப்படுகிறதா, ஆ பெரியாள் பார் அப்படின்னு வேஷ்டி தரையில புரளும்படியா நம்ம போகும்போது கர்வம் வெளிப்படுதான். அதுக்காகத்தான் மகான்கள் எல்லாம் அப்படி மேல. ஒரு கொடுமை சொல்லட்டுமா? இதுவும் நான் நாகூர் ரூமி புஸ்தகத்துல படிச்சதுதான், ரொம்ப அருமையான விஷயம். ஹுதைபா அப்படின்னு ஒரு பெரியவர், நபிகளுடைய பாரம்பரியத்துல வந்த பெருமை மிக்கவர் ஹுதைபா. தொழுக வைக்கிறதுன்னு இஸ்லாத்துல ஒரு பழக்கம் உண்டு, உங்களுக்கு தெரியும். அதாவது தொழுகையை முன்ன நின்று ஒருத்தர் நடத்துவாங்க, எப்படி நடத்தணும்னு. இந்த ஹுதைபா நல்ல தொழுகை நடத்துறாருன்னு எல்லா வேலைக்கும் அவரையே கூப்பிடுவாங்களாம், வாங்க வாங்க தொழுகை வைங்க, வாங்க வாங்க தொழுகை வைங்க அப்படின்னு அவரையே. திடீர்னு ஒரு நாள் அவர் சொல்றார் ஒரு வார்த்தை, இனிமேல் தொழுகை வைப்பதற்கு என்னை அழைக்காதீர்கள். இந்த ஹுதைபா சொல்றார், இனிமேல் தொழுகை வைப்பதற்கு என்னை அழைக்காதீர்கள் அப்படின்னு. உடனே எல்லாரும் கேட்டாங்க, ஏன் ஏன் ஏன்? ஒவ்வொரு முறையும் நீங்கள் என்னை அழைத்து இதில் நான் தான் சிறந்தவன் என்ற எண்ணம் எனக்கு வந்து விட்டது. இறைவனுடைய வழிபாட்டில் சிறந்தவன் என்ற எண்ணம் நரகத்தில் போய் சேர்த்து விடும் என்று அஞ்சுகிறேன். தயவு செய்து இனிமேல் என்னை கூப்பிடாதீர்கள், என்னை விட்டு விடுங்கள். இவ்வளவு பெரிய விஷயம்.
அடுத்தது, அளவுக்கு அதிகமாய் தேவைக்கு அதிகமாய் ஆசைப்படாது. எல்லாத்துக்கும் தெரியும் லிமிட், ஒரு அளவா இருக்கணும், அளவுக்கு மேல ஆசைப்படக்கூடாது. இல்லை எனக்கு என்ன தெரியுமா, புத்தர் ஆசையே வேணான்னார். நம்முடைய இந்த நூற்றாண்டின் புத்தராகிய வேதாத்ரி மகரிஷி பரவாயில்லப்பா, அளவுக்கு அதிகமா வேணா கொஞ்சம் ஆசைப்பட்டுக்கொண்டார். இதுவே நமக்கு அவர் கொடுத்திருக்கிற சலுகை. ஏன்னா புத்தர் ஆசையே படாதீங்க அப்படின்ட்டார். இதை கொஞ்சம் மாத்தி ஒரு அளவுக்கு சம்பாரிச்சுக்கப்பா, ஒரு அளவுக்கு மேல எதுக்குப்பா அப்படின்னு. இந்த அளவுக்குங்கிற இடத்துல தான் நம்பால் நம்ம வேலையை காட்டுவான். சார் அளவுங்கிறது நாற்பது கோடியா நானூறு கோடியா சார், நானூறு கோடியா நாலாயிரம் கோடியா சார்? இந்த நாட்டில் ஒரு கொடுமை பாருங்க, கோடி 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 கோடியா சேர்த்து கூட ஒண்ணுமே அர்த்தம் இல்லைங்கிறத கண்ணால பார்த்ததுக்கு அப்புறமும் மற்றவங்களும் கோடி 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 கோடியாவே சேர்க்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய கோமாளித்தனம். அப்படியெல்லாம் சேர்த்தவங்க என்ன நிலைமைக்கு ஆனாங்கன்னு கண்ணால பார்த்துட்டோம். அதுக்கு அப்புறமும் நான் எப்படி கோடி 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 கோடியா சேர்க்கறதுன்னா ஏதாவது அர்த்தம் இருக்கு? அளவுக்கு அதிகமாய் தேவைக்கு அதிகமாய் ஆசைப்படாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்பார், அளவுனா எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுன்னு. நான் இயற்கையோட சொல்லட்டுமா? நம்ம எல்லார் உடம்புலையும் கடவுள் அல்லது இயற்கை ஒரு சில வளைவு நெளிவு வச்சிருக்கு. இந்த கண்ணுகிட்ட ஒரு வளைவு, மூக்கு கிட்ட ஒரு எடுப்பு, இதழ்கிட்ட ஒரு வளைவு, கன்னத்துக்கிட்ட ஒரு குழி, காது கிட்ட ஒரு மேடு, கழுத்துக்கிட்ட ஒரு பள்ளம், தாவாக்கட்டுக்கிட்ட முகடு கிட்ட ஒரு மடிப்பு, இப்படி உடம்புல வச்சிருக்கு. அந்த மாதிரி செஸ்ட், ஹிப்பு எல்லாத்துக்கும் ஒரு வளைவு நெளிவு வளைவு நெளிவு இருக்கு. எவ்வளவு அழகா இருக்கு ஒரு உருவம். இப்ப அந்த குறை சொல்ல முடியாது, அவருடைய தோற்றத்தை பாரு. உடம்புல சில மேடு பள்ளங்கள், வளைவு நெளிவுகள் ஒரு அழகு தருது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. ரைட். இப்போ அடுத்த லெவலுக்கு நான் ஒரு யோசனை சொல்றேன். என்ன, இந்த மேடு பள்ளம் தான் அழகுன்னு நினைச்சு காரு டயர், லாரி டயர் எல்லாம் உடம்புல அப்படியே வட்டம் வட்டமா வட்ட வட்டமா நம்ம போட்டுக்கிட்டே போனோம்னா அழகா இருக்குமா? இயற்கை கொடுத்த வளைவு நெளிவுகள் உடம்புக்கு அழகு. நீயா தின்னு விட்டு கார் டயரையும் லாரி டயரையும் உடம்புல கொண்டு வந்தேன்னா அசிங்கம். அதான் அளவுக்கு அதிகமாய். என்ன அளவுக்கு அதிகம்ங்கிறதுக்கு அது ஒரு அடையாளம். நம்முடைய சீரடியில ஒரு பெரிய மனிதர் வாழ்ந்தார், சீரடி சாயி அப்படின்னு. அவர்கிட்ட ஒரு முறை ஒரு பெரியவர் வரார். அந்த சீரடி சாயியை பார்க்கறதுக்காக வரார். அவர் பேரு சகஸ்ரபுத்துன்னு பேர், சகஸ்ரபுத் அப்படின்னு பேர். அவர் வந்து கும்பிட்ட உடனே பாபா சொல்றாரு, இவங்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். யாரு? காலில் விழுந்து கும்பிடுறான் சகஸ்ரபுத்துன்னு ஒருத்தன். இவங்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்னு. யாருக்கும் ஒன்றும் புரியல. அவரும் அப்படியே பதறி போய் நிமிந்து பார்த்து, பாபா என்ன சொல்றீங்க? இவன் என்ன ஐடியால என்ன கும்பிடுறான் தெரியுமா? என்ன, எவ்வளவு சீக்கிரத்துல இவனை விரட்டிட்டு இந்த இடத்துல நாம உட்காரலான்ற ஐடியால கும்பிடுறான். அவர் என்ன வந்தார்னா, இந்த பாபா செய்யற டெக்னிக் எல்லாம் பார்த்து இதெல்லாம் நாம கத்துக்கிட்டு பிராக்டிஸ் பண்ணா உலகம் நம்மளை கும்பிடுமேன்ற எண்ணத்துல வந்திருக்கிறார்.
பாபா சொல்றார், வந்து விழுந்த உடனே இவன் என்ன ஐடியால வர்றான்னா, எவ்வளவு சீக்கிரம் இவனை விரட்டிவிட்டு இந்த இடத்துல இவன் உட்காரலாம் அப்படிங்கிற எண்ணத்துல கும்பிடுறான். அவர் கையெடுத்து கும்பிட்டார், பாபா மன்னிக்கணும், எனக்கு அந்த எண்ணம் தோணுனது உண்மைதான், ஆனா உங்களை விரட்டிட்டுன்னு அர்த்தம் இல்லை, நமக்கு என்னைக்கு இந்த உலகம் நம்மளை கும்பிடும் அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அதுக்கு ஒரு காலம் வரணும்டா, அதுக்கு ஒரு தகுதி வரணும்டா, அதுக்கு ஒரு காலம் வரணும், அவசரப்படாது அவசரப்படாது. அவன் வர்றதை தப்புன்னு சொல்லலை, ஆனா மனசுல அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அளவுக்கு அதிகமாய் தேவைக்கு அதிகமாய், அது மிகப்பெரிய ஆபத்துல போய் முடியும். அடுத்தது, எல்லோரிடத்திலும் எல்லா விஷயங்களையும் அவர்களுக்கு சம்பந்தம் உண்டோ இல்லையோ சொல்லிக்கொண்டே இருக்காதீர்கள். அதாவது அது அவசியமா அவசியம் இல்லையா, எல்லோரிடத்திலும் எல்லா விஷயங்களும் அவர்களுக்கு சம்பந்தம் உண்டோ இல்லையோ சொல்லிக்கொண்டு இருக்காதீர்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க சம்பந்தம் இல்லாதவங்க கிட்ட போய் அந்த விஷயத்தை, ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுறேன். ஒரு தடவை சார் நான் உட்காந்துருந்தேன் ரயில்ல, எனக்கு எதிரில் ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க. நானும் அவங்களும் யார் சார், ரயில்ல எனக்கு எதிரில் பயணம் பண்றாங்க. யாரையோ போன்ல லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க, கண்ணோ பின்னான்னு திட்டுறாங்க. அந்த ட்ரெயின்ல எல்லாருக்கும் கேட்குது, அவங்க பாட்டுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. போனை வச்சுட்டு டக்குன்னு என்னை பார்த்து சொல்றாங்க, அவனுக்கு அறிவே இல்லை, அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறான். இவனெல்லாம் இந்த உலகத்துல எவ்வளவு மோசம் தெரியுமா, ஒரு லட்சம் ரூபாய் என்கிட்ட வாங்கிட்டு அவன் கொடுக்கவே இல்லை, திருட்டு பைய. அவங்க புராணம், அவங்க கதை, அவங்க ஏமாந்த கதை, ஊர் உல எனக்கு தேவையா இதெல்லாம்? நான் யாரு, அவங்க யாரு? நான் சொன்னேன், அம்மா ஒரு நிமிஷம், நான் யாரோ நீங்க யாரோ, எதுக்குமா உங்களுடைய வரலாறெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? சொல்ல முடியாத வரலாறுலாம் சொல்றாங்க சார். அவங்க குடும்பத்துல யாரோ ஓடி போயிட்டாங்களாம். எனக்கு எதுக்கு அது, நான் கூட்டிட்டு போகல, அவங்க குடும்பத்துல யாரோ ஓடிப்பிட்டாங்களாம், அதெல்லாம் விவரமா சொல்லி என்கிட்ட பேசுறாங்க. மன்னிச்சுக்கோங்க, சில பேர்த்த வந்து ஒரு குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஷட்டர்ஸ் மூடணும்னு தெரியாது, இவற்றை இதெல்லாம் சொல்லணுமா சொல்ல வேண்டாமா அப்படிங்கிற எல்லை இல்லாம சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது, கேள்விப்படுகிற எல்லா விஷயங்களையும் நம்பி விடாது. நிறைய தப்பு தப்பா நம்பி தான் சார் நம்ம சிக்கலுக்குள்ளாயிட்டு. தப்பு தப்பா நம்புறோம் சார், எதையும் ஆராய்ச்சி பண்றதே இல்லை சார், சரியா உண்மையா. எனக்கு ஏன் பாரதியை பிடிக்கும் தெரியுங்களா? மகாகவி பாரதியாரை ஏன் பிடிக்கும் தெரியுங்களா? அவன் இந்து மதத்துல ஆர்வம் உடையவன் சார், எல்லா கடவுளையும் பாடினான் சார். ஆனா கடைசியா சார் சொல்ல வேண்டிய விஷயத்தை அப்படியே பட்டவர்த்தனமா சொல்லிட்டு போயிட்டான் சார். ஒரு பாட்டு இருக்கு, நீங்க படிச்சிருக்கீங்களா? கடலினை தாவும் குரங்கும், இது ராமாயண கதை சொல்றான். அந்த நாகர்லோகத்துக்கு போன பீமன் அவனை பத்தி சொல்றான், மகாபாரத கதை. இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு சார், அதாவது நம்முடைய புராணங்கள் சொன்ன எல்லா கதையும் அப்படியே சொல்லிட்டு சார், நான் சொல்றது என் வார்த்தை இல்லை, பாரதியாருடைய வார்த்தை. நன்று புராணங்கள் செய்தார், நிறைய புராண கதை பண்ணாங்க. நன்று புராணங்கள் செய்தார், அதில் நல்ல கவிதை பல பல தந்தார். நிறைய நல்ல கவிதை, நல்ல கவிதை பல பல தந்தார். அடுத்த வார்த்தை, கவிதை மிக நல்லதேனும். கவிதை ரொம்ப பிரமாதமா இருந்தாலும் உடைக்கிறான் பாருங்க, அக்கதைகள், அந்த கதைகள் பொய் என்று தெளிவுற கண்டோம். பொய்யிடா. இப்போ நான் இந்து மதத்துல இருந்துகிட்டு இந்து மத புராணங்கள் பொய்ன்னு சொன்னா எவ்வளவு பேர் கோபம் வரும்? அதெல்லாம் நீ எப்படி இப்படி பேசுறது அப்படின்னா, பாரதி சொல்லி இருக்கிறாருப்பா, புராணங்களை ஒரு அளவு தான் எடுத்துக்கணும். புராணத்துல சொன்ன எல்லாமே உண்மையா இருக்க முடியாது. There is a limit for it. புராணத்துல சொல்லப்பட்டது கொஞ்சம் கற்பனை, கொஞ்சம் மிகை, எல்லாம் சேர்த்து சொல்லுவாங்க. அது சீரியஸா அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதுலயே சண்டை போட்டுக்கிட்டு, இப்போ ராமர் கதையை படிச்சவன், கிருஷ்ணர் கதையை படிச்சவன், சிவன் கதையை படிச்சவன், சிவபெருமான் தான் பெரியாள், இல்ல இல்ல ராமர் தான் பெரியாள், இல்ல இல்ல பெருமாள் தான் பெரியாள். எவ்வளவு காலம் இந்த குழந்தைத்தனமான விளையாட்டு விளையாடுறது? நன்று புராணங்கள் செய்தார், அது நல்ல கவிதை பல பல தந்தார். புரிஞ்சுக்கணும், கவிதை மிக நல்லதேனும் அந்த கதைகள் பொய் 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 என்று தெளிந்தோம். பாரதி எப்படி சொல்றான் பாருங்க, புராணத்தை என்ஜாய் பண்ணணும், there is a limit, ஒரு லெவலோட நிறுத்திடணும். முழுசா அதை பிடிச்சிக்கிட்டு சண்டை போடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு சார், இந்த உலகத்துல யாரும் பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை பாரதி பயன்படுத்தினார். என்ன தெரியுங்களா? தீய பக்தி இல்லாதவர். பக்திக்கு தீயன்னு அடமொழி போட முடியுமா? தீய பக்தி இல்லாதவர்னு ஒரு வார்த்தையை உலக வரலாற்றிலேயே பயன்படுத்தின ஒரே ஆள் மகாகவி பாரதி. தீய பக்தி. ஏன் உண்மை சார். இன்னைக்கு யார் சண்டை போட்டுக்கிறா? ஒரு மதத்துல நம்பிக்கை உள்ளவன் இன்னொரு மதத்துல நம்பிக்கை உள்ளவன், இந்த சாமியை கும்பிடுறவன் அந்த சாமியை கும்பிடுறவனை வேரோடு அழிக்கணும்ன்றான். அந்த சாமியை கும்பிடுறவன் இவன் குடும்பத்தோட இவனை நாசமாக்கணும் அப்படிங்கிறான். உலகம் முழுக்க எதனால பிரச்சனை, சண்டை, போர் எல்லாம் எதனால? இந்த சாமியை கும்பிடுறவன் அந்த சாமியை கும்பிடுறவனை விரோதியா நினைக்கிறான், அந்த சாமியை கும்பிடுறவன் இந்த சாமியை கும்பிடுறவனை விரோதியா நினைக்கிறான். எப்ப சமாதானம் வரும்? இந்த புராணங்கள்லாம் ஒரு எல்லையோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க, கேள்விப்படுகிற எல்லா விஷயங்களையும் நம்பி விடாது. சும்மாவும் ஆயிரம் சொல்வான், எதையும் நம்பிடாது. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்து முடிவுக்குவாங்க அப்படின்னு. அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாதீர்கள். அற்ப விஷயம் சார், எவ்வளவு சண்டை போடுறான் தெரியுமா மனுஷன்? நாங்க மரபுல சார் திருநெல்வேலி வேளாளர்கள் எங்களுடைய மரபு. தஞ்சாவூர்ல எங்களை மாதிரி வேளாளர்கள் இருக்காங்க, தஞ்சாவூர் பிள்ளைமாருன்னு பேர். இது ரெண்டும் சம்பந்தம் பண்ணா என்ன சார் நஷ்டமாயிட போகுது? திருநெல்வேலி வெள்ளாளன், இது தஞ்சாவூர் வெள்ளாளன். நான் ஜாதி பார்த்தே பொண்ணு கொடுக்கல, அது வேற விஷயம். நான் பகுத்தறிவுவாதியும் அல்ல, நான் ஜாதிக்கு விரோதமான எந்த ஏற்பாடும் பண்ணதல்ல. ஆனால் நான் திருமணம் செய்த போது என் பெண்களுக்கு ஜாதி பார்த்து திருமணம் செய்யவில்லை. நான் பெண்களுக்கு ஜாதி பார்த்து திருமணம் செய்யவில்லை. எங்க வீட்டுல வடலூர் வள்ளலார் படமும் கிடையாது, தந்தை பெரியார் படமும் கிடையாது. ஆனா ஜாதியில் எனக்கு நம்பிக்கை இல்லை. என்ன பொறுத்தளவுக்கு எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம அனுபவிக்கிற கருத்துக்களை தான் உலகத்துல ஷேர் பண்ணணும். ஆனா சில சின்ன சின்ன வருமா சொல்ல, ஏப்பா கூடப்பா தஞ்சாவூர் புள்ள மாதிரி திருநெல்வேலி புள்ள மாதிரி எவ்வளவு காலம் இப்படி பிரிஞ்சிருக்க போறீங்க, கொடுங்கப்பா அப்படின்னு. ஒரு கல்யாணம் நின்று போச்சு சார். அதாவது தஞ்சாவூர் புள்ள மாரில சீர் பண்ணும்போது முறுக்கு சைஸ் வேறையா இருக்குமா. அதாவது மூணு சுத்து மூணு சுத்து போட்டு முறுக்கு வச்சாங்க சார். ஒரு பாட்டி வந்தது சார். அது இப்படி முறுக்க பார்த்தது. அது ஏற்கனவே முறுக்கிக்கிட்டு நிற்கிது. முறுக்க பார்த்துட்டு சொல்லுச்சு, இது என்ன பழக்கம், மூணு மூணு சுத்துல வச்சிருக்காங்க முறுக்கு, நாங்கெல்லாம் ஆறு சுத்துல வைப்போம், ஏன் சாதி கட்டு போய் கல்யாணம் பண்றீங்கன்னு கேட்டோம். முறுக்குல சாதி இருக்கான், ஏன் இப்படி சாதி கட்டு போய் கல்யாணம் பண்றீங்க? நான் சொன்னேன், நீ முறுக்கே திங்க முடியாது. அந்த பாட்டிக்கு பல்லே கிடையாது, அது முறுக்கே திங்க போறதே கிடையாது. அது சொல்லுது, ஆறு சுத்து முறுக்கு இருக்கணும்ல, நம்ம சாதி வழக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆறு சுத்து முறுக்கு இருக்க வேண்டாமா? நான் சொன்னேன், ரெண்டு ரெண்டா தின்னு தொலைய, ரெண்டு ரெண்டா தின்னு தொலைய, மூணு சுத்து முறுக்க ரெண்டு தின்னு தொலைய, இதுக்கு ஒரு ஆறு சுத்துன்னு கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறது சார். அது நம்ம சாதி வேற, அவங்க சாதி வேற, நம்ம பழக்கம் வேற, அவங்க பழக்கம் வேற, நிறுத்து. அதுக்கு தான் மகரிஷி சொன்னார், அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாது. அடுத்தது, உங்கள் கருத்துக்களில் உடும்பு பிடியா இல்லாமல் கொஞ்சம் தளர்த்தி கொள்ளும். ஒரு சொத்து இருக்குது சார், ஒரே சொத்துக்கு மூத்த மகனும் ரெண்டாவது மகனும் கேட்கறான், எனக்கு அதான் வேணும், எனக்கு அதான் வேணும், எனக்கு அதான். டேய், அதை பாதியா சவுறு கட்டினா வீடு வீணா போடும்டா, என்ன பண்ணலாம், ரெண்டுல ஒண்ணு பண்ணுங்கடா, இடிச்சு விட்டு பிளாட் கட்டுங்கடா போங்கடா. ஆ இடிக்க கூடாது, அப்போ ஒண்ணு பண்ணுங்கடா, வித்து விடுங்கடா, வித்து விட்டு வேற இடத்துல ரெண்டு பேரும் வாங்கி கட்டிங்கடா. முடியாது, விற்க முடியாது சார். யாராவது ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்தா தானே சொல்ல முடியும். இது மொத்தமா ஒருத்தர் எடுத்துக்கடா, இப்ப நான் ரெண்டு பேருக்கு பிரிச்சு கொடுத்தா கூட இந்த காஸ்ட் எவ்வளவோ அதை ஒருத்தர் இன்னொருத்தர் கொடுத்துருங்கடா, யாரு வச்சுக்கிறியா அவன் கொடுத்துடுறா, அவன் வேற இடத்துல ஒண்ணு வாங்கிக்கட்டும், நல்லதா வாங்கிக்கட்டும். ஏதோ ஒரு முடிவுக்கு வரணுமா இல்லையா? முடியவே முடியாது. ரெண்டு பேருக்கு சமமா வேணும்னு கேட்டா எப்ப முடிவுக்கு வருது? உடும்பு பிடியா இருக்கக்கூடாது சார். ஒரு சின்ன உதாரணம் சொல்லி அடுத்ததுக்கு போயிடுறேன். மகாபாரதத்துல கிருஷ்ணன் தூது போகும்போது கடைசியா கிருஷ்ணர் என்ன பண்றாரு, லாஸ்ட் பிட்டு ஒண்ணு விட்டார். பா கடைசி பிட்டு விட்டார். என்ன தெரியுங்களா? பாதி நாடு குடு அப்படின்னார். கொடுக்க முடியாது. அஞ்சு ஊர் குடு, அஞ்சு ஊர் குடு, முடியாது. அஞ்சு கிராமம் குடு, அஞ்சு கிராமம் குடு, முடியாது. இப்ப லாஸ்ட் பிட்டு கிருஷ்ணர் அடிக்கிறார் சமாதானமா போறதுக்காக. என்ன, அஞ்சு ஊடு குடு. அஸ்தினாபுரத்துல இந்த பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறதுக்கு அஞ்சு வீடு கொடு. ஏ சார், இது துரியோதன கஷ்டமா சார்? அஞ்சு வீடு கொடுன்ன உடனே ஹவுசிங் போர்டு வீடா பார்த்து அஞ்சு அலாட் பண்ணா நாமளா க்ளோஸ் பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது, அவனுங்களே பொட்டுன்னு போடுவானுங்க.
இல்லையா? ஹவுசிங் போர்டு வீடா பார்த்து அஞ்சு வீடு அலாட் பண்ணி உட்காருங்கடா போங்கடா விட்டுடலாம் இல்ல. இந்த துரியோதனம் பாருங்க என்ன சொன்னா தெரியுங்களா? ஊசி முனை நிலம் கூட இல்லை, ஊசி முனை நிலம் கூட இல்லைன்னா அவன் என்னன்னா செத்து சுண்ணாம்பு போய் கடைசியில நிலத்துக்கு கீழே போயிட்டான். இதைத்தான் மகரிஷி சொல்றார், என்ன, உங்கள் விஷயத்தில் உடும்பு பிடியாக இராதீர்கள். கொஞ்சம் துரியோதனன் விட்டு கொடுத்திருந்தான்னா துரியோதனனுக்கு மரணம் இல்லை, பாரத போர் இல்லை, எவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கலாம். மன்னிச்சுக்கோங்க சார், சொத்துக்காக அண்ணன் தம்பி யாராவது கோர்ட்டுக்கு போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு மகரிஷி சன்னதிக்கு வந்திருக்கிறீங்க, அதை விட்டு கொடுத்துட்டு நீங்களே உட்காந்து சமாதானமா பேசு. நீங்க மட்டும் விட்டு கொடுக்காம சண்டை போட்டீங்கன்னா அந்த சொத்தை வக்கீல் வாங்கி வீடு கட்டிடுவார். இது எதுக்கு தேவையில்லாம யாருக்கும் அந்த வீடு போகணும்? நீங்க உட்காந்து பிரிச்சு கூடாத, நம்ம அண்ணன் தானே எடுத்துக்கணும், நம்ம தம்பி தானே எடுத்துக்க, போ பத்து ரூபா போனா போயிட்டு போகுது போ, வரக்கூடாத, உடும்பு பிடியா இருக்கக்கூடாது. அடுத்தது, மற்றவர் கருத்துக்களை மற்றவர் கருத்துக்களை செயல்களை நடக்கின்ற நிகழ்ச்சிகளை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள், தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். மற்றவர் கருத்துக்களை செயல்களை நடக்கின்ற நிகழ்ச்சிகளை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். அப்புறம் மற்றவர்களுக்குரிய மரியாதை காட்டவும் இனிய இதமான சொற்களை பயன்படுத்தவும் தவறாதீர்கள். மற்றவர்களுக்குரிய மரியாதை காட்டவும் இனிய இதமான சொற்களை பயன்படுத்தவும் தவறிவிடாது. திருப்பி திருப்பி நான் நிறைய சொல்றதை விட ஒரு உதாரணம் சொல்லிட்டு போனா ஈஸியா போயிடும். அப்துல் கலாம் ஐயா குன்னூருக்கு போறார். அப்ப அவர் ஜனாதிபதி. குன்னூருக்கு போறார். சாம் மானெக்ஷா, உங்களை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. பங்களாதேஷ் யுத்தம் நடந்த போது இந்திய படைகளுக்கு தலைமை தாங்கிய மார்ஷல், அதாவது எல்லா மூன்று படைகளுக்கும் தளபதி அப்படிங்கிற அந்தஸ்து பெற்ற நம்முடைய வரலாற்று சிறப்பு மிக்கவர் யாருன்னா சாம் மானெக்ஷா. அவர் முதுமை, உடம்பு சரியில்லை, குன்னூர்ல ஒரு ஆஸ்பத்திரியில படுத்திருக்கிறார். இத கலாம் சார் கேள்விப்பட்டார். சாம் மானெக்ஷா இங்க ராணுவ ஆஸ்பத்திரியில படுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும்ட்டார். ப்ரோக்ராம்ல இல்ல, அவரை போய் பார்க்கணும் அப்படிங்கிறார். உடனே டயத்தை அட்ஜஸ்ட் பண்றாங்க. பிரசிடென்ட்டோட கார் நேரா போகுது ஆஸ்பத்திரிக்கு. மானெக்ஷா படுத்திருக்கிறாரு. அவர் கையை பிடிச்சிக்கிட்டு கலாம் சார் எல்லாம் பேசிட்டு, ஒரு கடமை உணர்வு மிக்கவர் நம்முடைய கலாம், என்ன கேட்டாரு? Are you comfortable? நீங்க சௌக்கியமா இருக்கீங்களா? இங்க கம்ஃபர்ட் வசதியா இருக்கீங்களா? Are you comfortable here? உங்களுக்கு ஏதாவது மனசுல குறை இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் நிவர்த்தி பண்ண வேண்டிய டியூட்டி. ஏன்னா நீங்க நாட்டுக்காக போராடி இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா தயவுசெய்து சொல்லுங்க அப்படின்னு மானெக்ஷா சொன்னார். சார், ஆம், எனக்கு மிகப்பெரிய குறை இருக்கிறது. என்ன? இந்தியாவின் ஜனாதிபதி வந்திருக்கிற போது ஒரு ராணுவ வீரன் எழுந்து சல்யூட் பண்ண முடியவில்லையே என்கிறார்.
இதுல யார் பெரியவங்கன்னு முடிவே பண்ண முடியல. மானேக்ஷா பெரியவரா கலாம் பெரியவரா? யோசிச்சுப்பா. அப்படியே ஒரு வினாடி அழுதுட்டார் கலாம் சார். அப்படியே கையை பிடிச்சிட்டு டக்குன்னு அழுதுட்டார். எவ்வளவு அந்த இதமான ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை அந்த மனிதனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மரியாதையை உண்டு பண்ணி கொடுக்குது பாத்தீங்களா? இதான் நீங்க வாழ்க்கையில ஒரு ஒரு சந்தர்ப்பம் வரும்போது மற்றவர்களுக்குரிய மரியாதை காட்டவும் இனிய இதமான சொற்களை பயன்படுத்தவும் தவறாது. அடுத்தது, புன்முறுவல் காட்டவும் சிற்சில அன்பு சொற்களை சொல்லவும் கூட நேரமில்லாதது போல் நடந்து கொள்ளாதீர்கள். நம்ம நண்பர்களை பார்ப்போம், அப்படியே முகத்தை திருப்பிட்டு போறது. எனக்கு ஒரு சிக்கல் வரும் சமயத்தில், முடிச்சுட்டு ட்ரெயின் பிடிக்கணும், முடிச்சுட்டு ஃப்ளைட்டுக்கு போகணும் அப்படிங்கிற போது கொஞ்சம் நர்வஸாக நான் போவேன். டைம் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு வேகமாக போவேன். அப்போ தெரிஞ்சவங்களெல்லாம் பார்த்தா சாரி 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 அப்படின்னு நாங்கள் ஓடுவோம், ஒன்றும் பண்ண முடியாது, ட்ரெயினுக்கு போகணும் அப்படின்னு. ஆனால் நமக்கு மரியாதை உண்டு, ஆனால் அன்பை வெளிக்காட்ட முடியாமல் சில நேரத்தில் போயிடும். இதை படிச்சதுக்கு அப்புறம் சார் நான் யோசிக்கிறது, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி நம்ம ரெடியாகி எல்லாருக்கும் அந்த கையை குலுக்கிட்டு நான் வரட்டுமா வரட்டுமா ஒரு அன்பா, ஒன்றும் முடியாட்டி பேச முடியாட்டி கையை இறுக்கி பிடிச்சிட்டு நான் வரட்டுமா அப்படின்னா புரிஞ்சுக்குவாங்கல்ல, நம்ம அந்த காரியம் செய்யணும் இல்லை. என்ன வார்த்தை? புன்முறுவல் காட்டவும் புன்முறுவல் காட்டவும் சிற்சில அன்பு சொற்களை சொல்லவும். நான் இப்ப என் மனசுல இருக்கிற வேதனையை சொல்றேன். நான் வெளிநாடு போயிட்டு இந்தியா திரும்பி வரும்போது சார், நம்ம இமிகிரேஷன் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரும்போது கடு கடு கடுன்னு இருக்காங்க சார், உருன்னு இருக்காங்க சார். வர்றவனை வான்னு சொல்றது இல்லை, என்ன தெரியறதால அவங்க சில பேர் விஷ் பண்ணுவாங்க, எங்க சார் போயிட்டு வரீங்க, சிங்கப்பூர்லேருந்து வரீங்களா, ரஷ்யா இங்கேருந்து வரீங்க, பேசுவாங்க தெரிஞ்சதுனால. நார்மலா அவங்க குட் மார்னிங், குட் ஈவினிங், அவங்க விசிட் எப்படி இருந்தது, are you happy. நான் சிங்கப்பூர் போகும்போது சார், சிங்கப்பூர்ல இருக்கிற இமிகிரேஷன் ஆஃபீஸர் கேட்குறான் சார், ஒரு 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 இன்சல்ட், நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறான், சிங்கப்பூர்ல அவன் சாக்லேட் வச்சிருக்கான் சார், முன்னாடி சாக்லேட் எடுத்துக்க அப்படிங்கிறான், என் நாட்டுக்கு வந்திருக்கிற ஒரு ஸ்வீட் எடுத்துக்க அப்படிங்கிறான். நம்ம நாட்டுக்கு வர்றவங்களை ஒரு வணக்கம் சொல்ல வேணாமா, ஒரு வரவேற்க வேணாமா? இன்னொன்னு சார், நான் இவ்வளவு பெரிய நிறைஞ்ச சபையில சொல்றேன், வண்டி போகும்போது சார் சில சமயத்துல போலீஸ் குறுக்க நிறுத்துறாங்க சார், வண்டியை நிறுத்தி அது இருக்கா இது இருக்கான்னு செக் பண்றாங்க. நான் அமெரிக்கா மாதிரி நாடுகளுக்கு போகும்போது போலீஸ் வண்டியை நிறுத்தினால் ரொம்ப கம்மி, நிறுத்தினால் first word hi good morning, sorry for the interruption, உன்னுடைய பயணத்தில் நான் குறுக்க வந்துட்டேன் மன்னிச்சுக்க, அவன் சொல்ற வார்த்தை sorry sorry for the delay அப்படின்ட்டு இது இருக்கா அது இருக்கா அது இருக்கான்னு பேசிட்டு எல்லாம் இருந்தோடனே okay thank you, have a safe journey, நீ சௌக்கியமா போ அப்படின்ட்டு சாரி லேட் ஆயிடுச்சு உனக்கு அப்படின்னு மன்னிப்பு கேட்கறாங்க சார். இந்தியாவில் எந்த போலீஸ்காரராவது எல்லாம் வைத்திருக்கிற இடத்தில் மன்னிப்பு கேட்டு மரியாதையாக அனுப்புகிற பழக்கம் இருக்கிறது.
இதெல்லாம் மாற வேணாமா அந்த நாட்டில்? வண்டியை நிறுத்தின உடனே அந்த ஸ்கூட்டர் சாவியை பிடிங்க அப்படி வச்சுக்கிறது. உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா? ஸ்கூட்டர் சாவியை பிடுங்குற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா? நீங்களாவே அதிகாரத்தை எடுத்துக்குவீங்களா? தப்பு இல்லையா அதெல்லாம் அந்த நாட்டில்? நிறுத்தினியா எல்லாம் இருக்கான்னு பாரு, இருந்ததுன்னா சாரி thank you proceed, மரியாதை அனுப்பணுமா இல்லையா? இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். அப்புறம் பேச்சிலும் நடத்தையிலும் பண்பால் இல்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத மிடுக்கையும் காட்டுவதை நிறுத்துங்கள். சில பேர் பேச்சிலேயே ஒரு திமிரா பேசுறது, அவங்க பணம், அவங்க பதவி, அவங்களுடைய அந்த அந்தஸ்து, இதெல்லாம் வெளிப்படுத்துற மாதிரி பேசுறது, இதெல்லாம் நல்ல பழக்கம் இல்லை. அந்த ஒரு பணிவு, ஒரு ஒரு ராமாயணத்துல குகன் வருகிறான், ராமன் மதிக்கிறான். அண்ணல் நபிகள் கிட்ட ஒரு அம்மா வந்து புளிச்ச திராட்சை கொண்டாந்து கொடுக்கிறார், மதிக்கிறார். ஒரு பண்பாடற்ற வார்த்தைகளை அவங்க எல்லாம் ஒரு நாள் கூட வெளிப்படுத்தினதே இல்லை. தாங்க எவ்வளவு பெரியவங்கன்னு காட்டினதே கிடையாது. ஏபிஜே அப்துல் கலாம், இன்னைக்கு நம்ம நிறைய அவர் ஞாபகம் வராரு, எனக்கு என்னன்னு தெரியல. ஏபிஜே பதவி பிரமாணம் முடிச்சிட்டு ஜனாதிபதி ஆயிட்டு ராஷ்டிரபதி பவனுக்குள்ள போறார். பதவி பிரமாணம் முடிஞ்சிருச்சு, ராஷ்டிரபதி பவனுக்குள்ள போறாரு. நெடு நெடு நெடுன்னு ஒரு ஆள் அங்கேருந்து வந்து குனிஞ்சு மண்டிட்டான். அவர் கேட்டார், எதுக்கு அப்படின்னு. உங்க ஷூவை கொடுங்க, நான் ஷூவை கழட்டணும் அப்படின்னார். நீ எதுக்கு அதை கழட்டுற அப்படின்னார். இல்லைங்க, ராஷ்டிரபதி பவனுக்குன்னு ஒரு மரியாதை உண்டு. ஜனாதிபதி அவர் ஷூவை அவரே போட மாட்டாரு, அவர் ஷூவை அவரே கழட்ட மாட்டாரு. இப்படி வந்து நின்ன உடனே உங்க ஷூவை கழட்டி வைக்கிற வேலை என்னோடது, நான் அதை தொடச்சி வைக்கணும், உங்க ஷூவை நான் தான் கழட்டணும். கலாம் சாருக்கு கோவம் வந்துருச்சு. You are dismissed, you are dismissed. கோவமா சொன்னார், you are dismissed. என் ஷூவை கழட்டிக்கிறதுக்கு என்னாலேயே முடியும், அதுக்கு ஒரு ஆள் வேலைக்கு வேண்டியதில்லை, கவர்மெண்ட் சம்பளத்தில் என் ஷூ கழட்டுறதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை, you are dismissed அப்படின்னு. அவர் ரொம்ப கெட்டிக்கார் அந்த ஆள். சாஹேப், இப்பதான் உங்களுக்கு வேலை கிடைச்சு வந்திருக்கிறீங்க, வந்த உடனே என் வேலைக்கு ஒல வைக்கிறீங்களே நியாயமான? நீங்க இப்பதான் வேலை கிடைச்சு வந்து ஜாயின் பண்றீங்க, ஏன் வேலைக்கு வந்த உடனே வெடி வைக்கிறீங்களே நியாயமா அப்படின்னா சிரிச்சுட்டார். சிரிச்சுட்டு சொன்னார், you are transferred, தோட்டத்துக்கு போ, செடி கொடிகள் எல்லாம் பார்த்துக்கோ, தண்ணி ஊத்து, அந்த வேலையை செய், செருப்பு கேட்ட வேணாம் எனக்கு, நான் பார்த்துக்கிறேன். முடிஞ்சு போச்சு சார். அஞ்சு வருஷம் அவர் பவர் முடிஞ்சுது சார். முடிஞ்சிட்டு புறப்படுறார் சார். கார்ல ஏற போறார் சார். ஏற போகும்போது அவன் வாக்கிங் போகும்போதெல்லாம் அவனை பார்ப்பாரு. அவனை கூப்பிடு அப்படின்னார். தோட்டத்தில் இருக்கான அவனை கூப்பிடு அப்படின்னார். கூப்பிட்ட உடனே அவன்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்றார், என்ன தெரியுமா, இன்னும் நீ சர்வீஸ்ல இருக்கிற, நான் தான் வேலையை விட்டு போறேன்னு. இன்னும் நீ சர்வீஸ்ல இருக்கிற, நான் தான் இப்ப வேலையை விட்டு போறேன் அப்படின்ட்டு. செடிக்கெல்லாம் பூவாளியில தண்ணி ஊத்துவல்ல, ஆமா ஊத்துவல்ல, ஆமா, அந்த பூவாளி எங்க அது இருக்குது, தண்ணியோட எடுத்துட்டு வான்னார். எடுத்துட்டு வா. ரெண்டு சூட்கேஸ் சார் அவர் புரட்டு போறதுக்கு வச்சிருக்கிறாங்க, ரெண்டு சூட்கேஸ். இந்த சூட்கேஸ் மேல தண்ணி ஊத்துனார். அவன் சொன்னான், சாஹேப் உள்ள என்னென்னமோ பேப்பர் இருக்கும், விலை மதிப்பற்றதெல்லாம் இருக்கும், நீங்க பிரசிடென்ட் என்னெல்லாமோ இருக்கும், ஷூ நான் மேல வந்து தண்ணி ஊத்துனேன்னா பொட்டி அது என்ன ஆகும்னா ஊத்து அப்படின்னார். அவருக்கு நடுக்கம். சும்மா அந்த பூவாளி எப்படி நான் பாருங்க. கலாம் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ராஷ்டிரபதி பவனுடைய ஒரு தூசு கூட என்னோடு வரக்கூடாது.
ஒரு தூசி கூட என்னோட வரக்கூடாது, காரில் எடுத்து வை. எப்படிப்பட்ட மகா மனிதர்கள், எவ்வளவு மேன்மையானவர் சார். ஜாயின் பண்ண அன்னைக்கு யார்கிட்ட பேசினாரோ அவங்ககிட்ட சொல்லிட்டு புறப்படணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் சார். அவர் கூப்பிட்டு கூப்பிடு, அவர் சொல்லாம நான் போக முடியாது அப்படின்ட்டு அவரை கூப்பிட்டு சொல்லிட்டு புறப்பட்டு போறாருன்னா, இதெல்லாம் பேச்சிலும் நடத்தையிலும் பண்பில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத மிடுக்கையும் காட்டுவதை தவிர்த்து அடக்கத்தையும் பண்பையும் காட்டுங்க. இதுக்கு ஒரு அடையாளம். அடுத்தது, அவ்வப்போது நேரில் சந்தித்து மனம் திறந்து பேசுங்க. பேசுங்கள், மனம் திறந்து பேசுங்கள். நீங்களே நேரடியாக பேசுங்க. எவ்வளவு பெரிய விஷயம். பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா புருஷன் பொண்டாட்டி சண்டை இல்ல வேற ஏதோ பிரச்சனை, எதுவா வேணாலும் இருக்கலாம். பேசுங்கள், பேசுங்கள், மனம் திறந்து பேசுங்கள். அவர் இறங்கி வர வேண்டும் என்று காத்திருக்க வேண்டாம். நீங்களே பேசுங்கள், பிரச்சனையை தீர்க்கலாம். உறவுகள் மேம்பட இந்த பதினெட்டு கட்டளைகளையும் பின்பற்றி நீங்கள் உயரலாம், குடும்பம் உயரலாம், நாடு உயரலாம், உலகம் உயரலாம். நன்றி.